நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடியே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிச்சயமாக தமிழ் சினிமாவில் இப்போ சமீப காலமாக ஆரோக்கியமான திரைப்படங்கள், நல்ல வித்தியாசமான கதை அம்சம் உள்ள திரைப்படங்கள், டெக்னிக்கலாகவும் சரி, அதே போல் ஆழமான சிந்தனைகள் அடிப்படையிலும் சரி, மிக சிறப்பான திரைப்படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அது உள்ளபடியே நமக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு நம்ம தாராளமாக சொல்லலாம். என்னென்னா, இன்றைய தலைமுறை, இன்றைய தொழில்நுட்பம் சார்ந்த இளைஞர்களுடைய படைப்புகள் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் திரையரங்கில் வாரத்திற்கு ஒரு திரைப்படம் அல்ல, வாரத்திற்கு ஒரு சில திரைப்படங்கள் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக போட்டியை சந்திக்குது. அந்த போட்டியில் ஒரு சில திரைப்படங்கள் வெற்றியை நோக்கி மட்டுமல்ல, அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துது அந்த கலைஞர்களை. இன்னைக்கு நம்மளுடைய திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் அப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான ரொம்ப அழகான ஒரு திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். விமர்சனத்துக்கு போலாமா? சாரா கலைக்கூடம் நிறுவனம் சார்பாக அனிதா லியோ மற்றும் லியோ வே ராஜ் இந்த ரெண்டு பேர் சேர்ந்து தயாரித்திருக்கக்கூடிய திரைப்படம் AAGAKADAVANA. அது என்ன AAGAKADAVANA? பொதுவாக ஆகக்கடவது அப்படின்னா அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் AAGAKADAVANA அப்படின்னா என்றோ ஒரு நாள் நாம் செய்த உதவி நமக்கு ஏதோ ஒரு அடிப்படையில் ஏதோ ஒரு ரூபத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான பின்னணி அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் தர மாதிரி பெயரைத்தான் படத்துக்கு தலைப்பு வச்சிருக்காங்க இந்த குழுவினர். AAGAKADAVANA இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். மூன்று இளைஞர்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சொந்தமாக தொழில் செஞ்சால் பரவாயில்லை, எப்படியும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னு ஆசை. அந்த மூன்று இளைஞர்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு மெடிக்கல் ஷாப்பை வந்து விற்கலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் தயாராகிறார் தன்னுடைய மகளின் திருமணத்திற்காக. ரொம்ப குறுகிய கொஞ்சமான பணத்தில் தான் அது விற்பனைக்கு வருது. ஒரு 6 லட்ச ரூபாய். அப்போ ஆளுக்கு 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணால் அந்த ஓரளவுக்கு முதலீடு செய்தோம்னா அந்த மெடிக்கல் ஷாப்பை வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. அப்போ 3 பேர் சேர்ந்து ஆளுக்கு 2 லட்ச ரூபாய் திரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சைட்லேருந்து எவ்வளோ முடியுமோ நகை அடமானம் வச்சோ கடன் வாங்கியோ எப்படியோ ஒரு 6 லட்சத்தை தயார்படுத்துகிறாங்க. இதில் ஒருத்தருடைய 2 லட்ச ரூபாய் காணாமல் போயிடுது. இந்த 2 லட்ச ரூபாய் காணாமல் போனது எங்கே போச்சு, யார் திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த 2 லட்ச ரூபாய் கிடைக்கிறதுக்கு காத்திருக்க வரைக்கும் நம்ம அந்த 2 லட்ச ரூபாய் மறுபடியும் தயார்படுத்தலாம், யாருக்கிட்டயாவது கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 பேருமே சேர்ந்து தங்களுடைய சொந்த ஊர்களில் போய் விசாரிக்கலாம், கேட்கலாம், யார்கிட்ட கடன் வாங்கி மறுபடியும் அந்த மெடிக்கல் ஷாப்பை வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அப்படி அவங்க நெடுஞ்சாலையில் போயிட்டு இருக்கும்போது அவங்களுடைய வண்டி பஞ்சர் ஆகிடுது. ஸோ பஞ்சர் ஆனதுக்கப்புறம் அந்த பஞ்சரை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே இல்லை. அப்போ இந்த பஞ்சர் ஓட்டுறதுக்காக கிளம்புறாங்க பாருங்கள். அது வந்து ஒரு ஆள் அரவமற்ற ஒரு பிரதேசம். ரொம்ப தூரத்தில் யாருமே இல்லாத ஒரு இடத்துல ஒரு சின்னதாக பஞ்சர் கடை இருக்குது. அங்கே போய் பஞ்சர் ஓட்ட போகிறாங்க. பஞ்சர் ஓட்ட போகிற இடத்துல ஏற்படக்கூடிய சில வித்தியாசமான நிகழ்வுகளும் அனுபவங்கள் தான் அந்த படத்தினுடைய கதை.
அங்கே இவங்க போனாங்களே, பஞ்சர் ஓட்டினாங்களா, திரும்பி வந்தாங்களா, இவங்க அந்த மெடிக்கல் ஷாப்பை வாங்கினாங்களா, இந்த 2 லட்சம் ரூபாய் தொலைஞ்சதா இவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களே அது இவங்களுக்கு திரும்ப கிடைச்சதா, இப்படி பல கேள்விகளுக்கு மத்தியில் இந்த சுவாரஸ்யமான திருப்பங்களை பின்னணியாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படமாக தான் இந்த AAGAKADAVANA திரைப்படம் வந்திருக்கு. இந்த படத்தில் எல்லாருமே புதுமுகம். இவங்க எல்லாருமே திரைக்கு புதுசுதானே தவிர ஆனால் நடிப்புக்கு புதியவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நடிப்பு பயிற்சியில் தான் இவங்க வந்து பயிற்சி எடுத்துட்டு நடிப்பு கல்லூரி, திரைப்பட கல்லூரியில் தான் பயிற்சி எடுத்துட்டு வந்த மாணவர்கள் அப்படிங்கிறதுனால எல்லாருமே திறம்பட நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் அந்த 3 நண்பர்கள் சொல்கிறோம்ல, அந்த 3 நண்பர்களில் ஒவ்வொருத்தரையும் சொல்கிறோம்னா ஆதிரன் சுரேஷ், அதுக்கப்புறம் வந்து சிஆர் ராகுல், அப்புறம் வந்து இந்த பக்கத்தில் ராஜசிவன், இந்த 3 பேரும் நண்பர்கள். இவங்க வந்து பஞ்சர் ஓட்ட போகிற இடத்துல ஒரு 3 பேர் இருக்காங்க. கொஞ்சம் வித்தியாசமாக வில்லத்தனம் கலந்த நடிப்போடு இருக்கிறாங்க. அந்த 3 பேரில் வின்சென்ட் எஸ் ஒருத்தர், அதுக்கப்புறம் வந்து மைக்கேல் எஸ், அதுக்கப்புறம் வந்து சதீஷ் ராமதாஸ், இப்படி இந்த 3 பேர். இந்த 3 பேருக்கு மத்தியில் ஒரு பஞ்சர் ஓட்டக்கூடிய பையன், இந்த கேரக்டர் தான் அந்த படத்தில் விரவி இருக்கிறாங்க. இவர்களுக்குள் நடக்கக்கூடிய சம்பாஷணைகள், உரையாடல்கள், இதுதான் படம் முழுக்க அப்படியே ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கு. ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் வராரு, அவரும் ரொம்ப அழகாக பார்க்கறது இருக்கார். இவங்களுடைய நடிப்பை அழகாக அவங்க கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. அந்த கதாபாத்திரம் என்ன செய்யணுமோ அதை அழகாக செஞ்சுருக்காங்க. ஓகேவா? இப்போ இந்த AAGAKADAVANA படத்தினுடைய கேமரா அப்படின்னு பார்க்கும்போது யார் பண்ணியிருக்காங்க? லியோ வே ராஜ். இவர் இந்த படத்தினுடைய ஒன் ஆஃப் the producer. ஏன்னா இவரும் அனிதா லியோவும் சேர்ந்து தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. ஸோ லியோ வே ராஜ் படத்தினுடைய ஒன் ஆஃப் the producer அப்படிங்கிறதுனால கேமரா சைடில் இவர் என்னடா பண்ணியிருக்காருன்னு பார்த்தா மிக அற்புதமாக பண்ணியிருக்காரு. நெடுஞ்சாலையிலலாம் வந்து கேமரா சேசிங், அந்த கேமராவுடைய கோணங்கள் எல்லாமே ரொம்ப அழகு. அந்த ஆள் அரவமற்ற பிரதேசம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து அவங்க கேமரா ட்ராவல் பண்ணதும், அந்த மரங்கள் அடர்ந்த பகுதி, அங்கே ஒரு கோவில் மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் பஞ்சர் ஓட்டல கடையில் இருக்கக்கூடியவர்களுடைய முகபாவனைகளில் கேமராவில் கொண்டு வரும் பொழுது பார்க்கறதுக்கே கொஞ்சம் பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. இன்னொரு விஷயம், ஒரு சவுண்டு ஆர்ஆர் இல்லாமலேயே ஒரு காட்சியின் வழியாக பயத்தை கடத்த முடியுமா அப்படிங்கிறத ரொம்ப சிம்பாலிக்காகவே இந்த படத்தில் காட்சிகள் வழியாக, கேமரா கோணத்தின் வழியாகவே ஒரு பயத்தை கடத்தி இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லணும். இந்த கேமரா வழியில் ரொம்ப அருமையாக தன்னுடைய வேலையை செஞ்சிருக்க லியோ வே ராஜ், வாழ்த்துக்கள் சார், ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. இந்த படத்திற்கான படத்தொகுப்பு அப்படின்னு எடுத்துக்கிறப்ப சுமித் பாண்டியன் ஒருத்தர், இன்னொரு பக்கம் பூமேஷ் தாஸ், இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் படத்துக்கு வந்து முழுக்க முழுக்க படத்தொகுப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ எடிட்டிங் வேலையை மிக அழகாக பண்ணியிருக்காங்க. எடிட்டிங்லேயே ஒரு பயம் இருக்குது, அதே போல் படத்தினுடைய கேமரா ஒரு பயம். ஏன்னா படமே கொஞ்சம் ஆச்சரியம் கலந்த கொஞ்சம் பயத்தை உண்டாக்கக்கூடிய என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு த்ரில்லிங் சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் பார்க்கறதுக்கான எல்லா விதமான சாத்தியங்களையும் எடிட்டிங்லேயும் கேமராலையும் வேலை வாங்கியிருக்காங்க. இதோடு முடிஞ்சால் போதுமா? படத்தினுடைய இசை, ஆக்சுவலாக ஒரு படத்தை வந்து எம்டியாக ஓம் படமாக பார்க்க முடியாது நம்மளால். சத்தமே இல்லாமல் ஒரு மௌன திரைப்படத்தை பார்க்கிற சாத்தியங்கள் இன்று ரொம்ப குறைவு. அதுக்கு வந்து சவுண்ட் ரொம்ப அவசியம். ஆர்ஆர் ஆகட்டும், பாடல்களாகட்டும், இசையில் தன்னுடைய வேலையை செய்ய வேண்டிய இசையமைப்பாளர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காருன்னு பார்த்தா சாந்தன் அன்பழகன் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். 2000 குறும்படங்களுக்கு மேலே அவர் வந்து இசையமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
திரைப்பட கல்லூரி மாணவர்களுடைய படங்கள், மற்ற குறும்படங்களுக்கெல்லாம் அவர் இசையமைச்சு பழக்கப்பட்டதுனால ஷார்ட் ஃபிலிமில் செஞ்ச எல்லா வேலையும் இதில் முழு நீள திரைப்படத்தில் ரொம்ப அழகாக செஞ்சிருக்கார். அவருடைய அந்த காட்சிகளை பயன்படுத்தி இருக்கக்கூடிய கருவிகளாகட்டும், அதே போல் அதை கூட ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கக்கூடிய சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஆகட்டும், எல்லாமே சாந்தன், நம்மளுடைய சாந்தன் அன்பழகனுடைய இசை அழகாகவே ஸ்கோர் பண்ணியிருக்கு. படத்திற்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னா கேமரா, எடிட்டிங் கூடவே சேர்த்து சாந்தன் அன்பழகனுடைய பின்னணி இசை அப்படின்னு நம்ம சத்தமாக சொல்லலாம். ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். இதெல்லாம் சேர்த்து கதை, திரைக்கதை, வசனம், இயக்கத்தோட இந்த படத்தை முதல் டெபியூட் டைரக்டராக அறிமுகமாகியிருக்கார் தர்மா. தர்மாவுடைய இந்த படம் வந்து ஒரு திரைப்பட கல்லூரி மாணவர் எடுத்த திரைப்படம் சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வமாகவே ஒரு ஐடென்டிஃபிகேஷனோட ஒரு உள்ள வர்றார். ஏற்கனவே தமிழ் சினிமாவில் திரைப்பட கல்லூரி மாணவர்கள் அப்படின்னு அடையாளத்தோடையே நிறைய பேர் உள்ள வந்தாங்க. ஆனால் மிகப்பெரிய அளவுக்கு பிரம்மாண்டத்தை காட்டி தமிழ் சினிமாவை மிரள வச்சவங்க அப்படின்னு பார்த்தா ஊமை விழிகள் டீம் தான், ஆபாவாணனுடைய டீம் தான் முழுக்க முழுக்க திரைப்பட கல்லூரி மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடிப்படையில் வந்த திரைப்பட கல்லூரி மாணவர்கள் வரிசையில் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு புதுமை பண்ணுவாங்க. அந்த புதுமையே அவர்களுடைய மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஊமை விழிகள் வந்து ஒரு பெரிய சஸ்பென்ஸ் த்ரில்லர் மட்டும் இல்லை, அன்னைக்கு பிரம்மாண்டத்தை தமிழ் ரசிகர்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமையை சேர்த்தாங்க இல்லையா? அதே மாதிரி தமிழ் சினிமாவில் சில அதிசயங்களும் நிகழ்த்துவாங்க. ஒரு காலத்தில் ஒருதலை ராகம் படத்தில் பார்த்தீங்கன்னா படம் பாடல்கள் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஆனால் அந்த படத்தில் ஒரு பெண் குரல் கூட இருக்காது, எல்லாமே ஆண் குரல் பாடல்களாகவே இருக்கும். அதே மாதிரி ஒரே ஷாட்டில் படம் எடுத்து சாதித்த நம்மளுடைய பார்த்திபன் இரவு நிழலில் இது மாதிரியான படங்கள். அதே போல் வந்து இரண்டே இரண்டு கதாபாத்திரங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு படம் முழுக்க கதை சொன்னது. ஒரே ஒரு ஆள், ஒத்த செருப்பு, ஒரே ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டே பார்த்திபன் பண்ண ஒரு படம். இந்த மாதிரி சில புதுமைக்கெல்லாம் தமிழ் சினிமாவில் நிகழ்ந்திருக்குல்ல. அந்த மாதிரி AAGAKADAVANA படத்தினுடைய புதுமை அப்படின்னு எடுத்தா இந்த படத்தில் ஒரு பெண் கேரக்டர் கூட நீங்கள் பார்க்கவே முடியாது. ஒரு பெண் கூட அந்த படத்தில் இல்லவே இல்லை, முழுக்க முழுக்க ஆண்கள். அது என்ன ஒரு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தெரியுமா? அனிதா லியோ இருக்கார் இல்லையா, அவங்க வந்து இந்த படத்தினுடைய producer, one of the producer, அவங்க தான் பெண் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாமே தவிர மற்றபடி படத்தினுடைய ஸ்க்ரீனில் ஒரு பெண்ணை கூட நீங்கள் பார்க்கவே முடியாது. பெண் சம்மந்தப்பட்ட பேர் சொல்லுவாங்க, அந்த பெண் கல்யாணத்திற்காக இந்த மெடிக்கல் ஷாப்பை விற்கிறேன்னு சொல்லுவாங்களே தவிர, ஆனால் இதற்குள் பெண் கதாபாத்திரத்தை ஸ்க்ரீனில் கொண்டு வராமல் இருந்தது ஒரு மிகப்பெரிய புதுமை சொல்கிறாங்க. கிரைம் சப்ஜெக்ட், ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர், கொஞ்சம் வித்தியாசமாக இது வரைக்கும் யாரும் தொடாத ஏரியா, யாருமே செய்ய முடியாத ஒரு புதிய முயற்சி அப்படின்னு சொல்ல இந்த திரைப்படக் கல்லூரி மாணவர்களுடைய இந்த படைப்பு, அதாவது இந்த AAGAKADAVANA இந்த படத்தினுடைய படைப்பு உள்ளபடியே பார்க்கக்கூடிய படம். இருந்தாலும் இந்த புதியவர்களுடைய முயற்சி, தர்மாவுடைய குழு இணைந்து இருக்கக்கூடிய இந்த திரைப்படம், ரொம்ப சாரா கலைக்கூடம் தயாரித்திருக்கக்கூடிய AAGAKADAVANA உள்ளபடியாவே தமிழுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு புதிய முயற்சி அப்படிங்கிறதுக்காக பாராட்டலாம். இனி வரக்கூடிய திரைப்படங்கள் கொஞ்சம் கதைக்கும் அதே போல் கான்செப்டுக்கும் அந்த கண்டென்ட்டுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு முக்கிய விஷயத்தை பேசக்கூடிய படமாக வந்தால் நிச்சயமாக வருங்காலத்தில் இவர்கள் கொண்டாடப்படுவார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. சரியா? இப்போ AAGAKADAVANA படத்துக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த திரைப்படத்தை பற்றி இந்த விமர்சனத்துக்கு நீங்கள் என்ன கமெண்ட் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு. ஓகேவா? சரி, மீண்டும் அடுத்த ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.